அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் பாரத பிரதமர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை மதுராந்தகம் மண்ணிலே துவக்கியிருக்கின்றார் இந்த பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டமாக அல்ல ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது சுமார் அஞ்சு லட்சம் பேர் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடாக காட்சியளிக்கின்ற அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பார்க்கப்படுகிறது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களிலே வெற்றி பெறும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழகத்திலே மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்கள் வழங்குவதற்குண்டான நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார் அதோடு தமிழகம் வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது போதையால் இளைஞர்கள் சீரழிக்கக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஊழல் நிறைந்த ஆட்சியாக பார்க்கப்படுகிறது அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி தமிழகத்திலே குடும்ப ஆட்சி தலைவிரித்து ஆடுகின்றது வாரிசு அரசியல் இருக்கின்றது இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக்கின்றார் ஆகவே எங்களுடைய கூட்டணி வலிமையான கூட்டணி வெற்றி கூட்டணி என்னுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழக மக்களுக்கு மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்களை பெற்று தமிழகம் வளர்ச்சி பாதையில் கொண்டதற்கு அனைத்து நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்து ஏன்ற இரண்டு மாத்திற்கு முன்பு திரு சாலின் அவர்கள் ஏதோதோ பேசினார் அண்ணா திமுக கூட்டணியை அமைப்பதற்கு தடுமாறிக்கொண்டு என்று சொன்னார் முதற்கட்டமாக பாரத ஜனதா கட்சி இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே ஏண்டைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் பல கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றன இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன இப்பொழுது தமிழகத்திலே வலிமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அண்ணா திமுக தேசிய ஜனாய் கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுப்படுத்த கடைப்பெற்றுகின்றோம் இன்னும் சில கட்சிகள் இணைக்கு அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியும் அதாவது அதாவது வெளிப்படையாக எதுவும் பேச முடியாது நாங்கள் ஒவ்வொரு கட்சியும் எங்கள் கூட்டணி இணைகின்ற பொழுது பத்திரிகையை சந்தித்து அதை நாங்கள் தெரிவிக்கிறோம் அது மாதிரி சில கட்சிகள் எங்களோடு வர இருக்கின்றன அந்த கட்சிகள் வருகின்ற பொழுது உங்களுடைய தெளிவுபடுத்தோம் எப்படியாவது ஒரு குழப்பத்தை முடிவு எங்களுக்கு ஒற்றுமையா இருக்கணும் உங்களுக்கு என்னமே இல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சரி மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி தெளிவுபடுத்திவிட்டோம் நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் நாங்கள் அம்மா வளர்த்த பிள்ளைகள் என்னையும் சரி அவரையும் சரி எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள் இருந்தது எப்பொழுது இணைந்துமோ அத்தனையும் மறந்து விட்டோம் இனி எங்களுக்கு மாண்பு அம்மா அவள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவருடைய நிலைப்பாடு ஒற்றுமையாக செயல்படுவோம் ஊடக நண்பர்களும் பத்திரிகை அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறார் குழப்பத்தை வேண்டாங்க நல்ல கேள்வி கேளுங்க ஏதாவது ஒரு குழப்பத்தை பார்க்கலாம் ஒரு நல்ல கேள்வி கேளுங்க பிரதமர் வந்திருக்காரு வந்து கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில் நிறைய திட்டங்களை கேளுங்க அருமையா இருக்கும் அதோட ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும் வாரிசு அளவுக்கு முடிவு கட்ட வேணும் ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு பயணித்து நிச்சயமாக இந்த தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறுவோம் ஆமா நிச்சயமா இருநூத்தி பத்து இடங்கள் கூடுதலா இருந்தாலும் குறையாது ஏன்னா இன்னைக்கு மக்கள் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க மக்கள் ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தினந்தோறும் போராட்டம் போராட்டம் நடக்காத நாளே இல்ல எல்லா தொலைக்காட்சியில் நீங்க தானே காட்டிட்டு இருக்கிறீங்க தூய்மை பணியாளர் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் அதே போல செவிலியர் போராட்டம் அதிநேர ஆசிரியர் போராட்டம் விவசாயிகள் போராட்டம் அதே போல டாக்டர்கள் போராட்டம் பகுதி போராட்டம் இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்கப்படும் அதாவது போதைப்பொருள் எங்க பார்த்தாலும் போதைப்பொருள் போதைப்பொருள் போதைப் விற்காத இடமே இல்லை எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்துதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்க தான் காட்டுறீங்க உங்க பத்திரிக்கை வர செய்தி வச்சுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு தமிழகத்துல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கொலை கொல்லை திருட்டு வழிபறிவு பாலியல் பாலியல் குற்றங்கள் நடைபெற்றிருக்குது ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க நாங்களா ஏற்கனவே சொல்லிட்டோம் தெளிவுபடுத்திட்டோம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம் அதுல ஏதாவது நல்ல ஏதாவது கண்டுபிடிச்சு இது எல்லாமே விரைவில் உங்களுக்கு அவ்வப்போது செய்தி கொடுத்துட்டே இருப்போம் இப்ப ஆரம்பம் இப்போ ஆரம்பம் இன்றைக்கு தான் பாரத பிரதமர் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு பொதுக்கூட்டம் மாநாட்டில் அழகாக அற்புதமாக பேசிட்டு சென்றிருக்காரு அடுத்த கூட்டம் வரும் இன்னும் நிறைய பாரதம் இருந்து பல கூட்டத்தில் வந்து பேச இருக்கிறாரு அதே போல் மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து பல கூட்டத்தில் பேச போகிறோம் நிறைய செய்தி கொடுப்போம் தற்போது இந்த செய்தியை நீங்கள் கொடுக்கும் நன்றி அன்பு ஊடக நண்பர்களுக்கு மக்கள் விரோத ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி சாராய ஆட்சி கஞ்சா ஆட்சி திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்தணும்னு திட்டமிட்டோம் ஒரு மாபெரும் மாநாடு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார் நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும் அதிமுக தலைமையில் ஆட்சி அமை வரும் இந்த ஆட்சிக்கு மத்திய அரசு சார்பில் அத்துணை உதவிகளும் அத்துணை துறையில் நாங்கள் கொடுப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள் இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடக்கம் இந்த தொடக்கம் இன்னும் இரண்டு மாதத்திலே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் தமிழ்நாட்டு மக்களும் இன்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி ஊழல் ஆட்சி மோசமான ஒரு ஆட்சி இதை அகற்ற வேண்டும் அதற்காக தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம்

அப்போ எதுக்கெல்லாம் திரு ஸ்டாலினோ அந்த கட்சி போராடினாங்கன்னு தெரியும் இருபத்தி ஒன்றில் தேர்தல் அறிக்கை கொடுத்து வந்தாங்க தேர்தல் அறிக்கையில் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றலை இதையும் நாங்கள் கொண்டு போவோம்ல இது வந்து எங்கள் குடும்ப பிரச்சனை ஒரு தாய் மக்களாக ஒரு குடும்பமாக ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தவங்க எங்களுக்குள்ளார பிரச்சனை இது கட்சி பிரச்சனை தான் கரெக்டாக இதில் எங்கள் குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து பிரிந்திருந்தது உண்மை இதை தான் நான் நேற்று சொல்லிட்டு இருக்கேன் அன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி சொல்லிட்டு இருக்கிறேன் எங்களுக்குள்ளார பிரிவு இருந்த உண்மை எங்களுக்கு மனசாபம் இருந்த உண்மை அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்றிலேயே முயற்சி செய்தார்கள் அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது இருபத்தி ஆறில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கணும்னா மாண்பு அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னை என்னிடம் பேசும்போது மாண்புமிகு மோடி அவர்கள் நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு நான் அவரை பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் அது நடந்து இரண்டு மூன்று மாதங்களாகிறது நான் இல்லை அவங்க அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒரு நேரத்தில் அதை செய்கிறோன்னு சொன்னாங்க அதுபோல் அண்ணன் அவர்களும் அதுக்கு ஒப்பு ஒப்புதல் அளித்த பிறகு தான் அவர் என்னை அழைத்து பேசினாரு இதுதான் உங்களுக்கு தெரியும் இதில் ரெண்டு பேரும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த கூட்டணி உருவாகிருக்கு இதில் வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தவோம் அது போல ஒன்றிணைந்திருக்கோம் இப்போ எங்களை பார்த்தாலே தெரியலையா எங்களுக்குள்ளார ஒன்றும் பிரச்சனை இல்லை பங்காளிகளாக இருந்த ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம் அவ்வளோதான் அந்த ஐஸ்லாம் பிரேக் ஆகிட்டு அதனால இனிமேல் நீங்கள் அதையே யாரும் உருட்டுனாலும் போகிற இடங்களில் நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்கு பை சொல்லுவோம் ஒன்றாக செல்வோம் ஒன்றாக பிரச்சாரத்துக்கு செல்வோம் தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம் அதனால வந்து இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம் எல்லாத்தையும் மறந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன தான் அதை போட்டு திரும்ப திரும்ப கிளறினாலும் ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டோம் புரட்சி தலைவர் ஆட்சி அம்மா அவர்கள் ஆட்சி எங்களது என்டிஏ கூட்டணி ஆட்சியாக தமிழ்நாட்டில் உறுதியாக ஏற்படும் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் என்டிஏ கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம் ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத எல்லாம் துறந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயிர ஒரே ஒரே ஒரு ஏங்க ஒரே வந்து எந்த அளவுக்கு தீமுகா பத்தி விமர்சனம் பண்றாரு எந்த அளவுக்கு ஸ்டாலின் பத்தி விமர்சனம் பண்றாரு அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க அதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில் போட மாட்டேங்கிறீங்க அதோட பேசுற எந்த தலையையுமே பேச முடியாது அவ்வளவு மோசமா பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட இருந்து பார்த்தாரு அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 Zentrilல இருந்தது எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அப்புறம் மிசாஸ் சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்போ திமுக என்ன சொல்லிச்சு எமர்ஜென்சினால் மிசா சட்டத்தில் நாங்களாம் சிறைக்கு போனோம் படு துன்பத்தை அனுபவிச்சுன்னு சொன்னாங்க அதோட இன்னொரு வேடிக்கை மேல் தளத்தில் ரெய்டு அறிவாலயத்தில் மேல் தளத்தில் ரெய்டு தரைத்தளத்தில் கூட்டணி அப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணி அமைக்கிட்ட பொழுது எங்களுக்கு வித ஒரு சங்கடம் கிடையாது மன கிடையாது ஒருமித்த கருத்தோடு நாங்கள் செயல்படுறோம் ஊழலாட்சி வாரிசு அரசியல் குடும்ப ஆட்சி முடிவு கட்ட முடியாக இணைந்திருப்போம் வெற்றி பெறுவோம் நன்றி வணக்கம்